TRAIN TICKET book செய்கிறதுல நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதில் ஒரு சில சந்தேகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு IRCTC ID இருக்குது. அந்த ஐடியில் வந்து நான் ஒரு மாதத்துக்கு நார்மல் டிக்கெட்டோ இல்லைனா தட்கால் டிக்கெட்டோ எத்தனை முறை புக் பண்ணலாம் அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. அந்த சந்தேகத்தோட விட தான் இந்த நான் வீடியோவில் பார்க்க போகிறோம். சின்ன வீடியோ தான் இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருங்க, உடனே முடிஞ்சிடும். ஓகேவா? அதுக்கு முன்னே நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு எளிதாக கிடைச்சிடும். அதாவது TRAIN TICKET book பண்ணுறதுக்கு IRCTC ID அப்படிங்கிறது தேவைப்படுது. அந்த IRCTC ஐடியை வச்சு தான் நம்ம வந்து TRAIN TICKET book பண்ண முடியும் இப்போதைக்கு எந்த ஒரு அப்ளிகேஷனாக இருந்தாலுமே. அதனால் IRCTC ID வந்து க்ரியேட் பண்ணுறது மிகவும் முக்கியம். அப்படி IRCTC ID உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா மொபைல் மூலமாகவே எப்படி ஈஸியாக க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், வந்து பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நார்மல் மற்றும் தட்கால் டிக்கெட் வந்து எத்தனை வச்சு எத்தனை முறை புக் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து தட்கால் டிக்கெட்டை பார்த்துருவோம். ஓகேவா? தட்கால் டிக்கெட் எத்தனை வச்சு எத்தனை முறைக்கும் ஒரு மாதத்துக்கு புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். அதாவது தட்கால் ரிசர்வேஷன் டிக்கெட் அப்படிங்கிறத ஒரு மாதத்துக்கு ஒரு ஐடியா வச்சு ஒரு முறை, நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு மாதத்துக்கு ஒரு முறை 4 நபருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். தட்கால் டிக்கெட்னாலே ஒரு டைம் நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போது 4 நபருக்கு மட்டும்தான் புக் பண்ண முடியும். ஓகேவா? அப்போ ஒரு முறை 4 நபருக்கு மொத்தமாக 12 முறை டிக்கெட் புக் செய்ய முடியும் ஒரு மாதத்துக்கு. இப்போ வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு டைம் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறீங்க அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து கரெக்டாக வந்து 4 நபருக்கு மட்டும்தான், 1 2 3 4, இந்த 2 நபருக்கு புக் பண்ண முடியாது. ஏன்னா தட்கால் டிக்கெட் பார்த்தீங்களா, அதனால் 4 நபருக்கு மட்டும் தான் புக் பண்ண முடியும். அப்படி 4 நபருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதத்திற்கு ஒரு முறை 4 நபருக்கு என மொத்தமாக 12 முறை தட்கால் டிக்கெட் புக் பண்ண முடியும். ஓகே, இப்போ வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நார்மல் ரிசர்வேஷன், நார்மலாக நீங்கள் ரிசர்வேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நார்மல் ரிசர்வேஷன் டிக்கெட் எப்படி புக் பண்ண முடியும்னா ஒரு மாதத்திற்கு, நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு மாதத்திற்கு ஒரு முறை 6 நபருக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு தட்கால் டிக்கெட் 4 நபருக்குன்னு சொன்னேன், இது 6 நபருக்கு மொத்தமாக 12 முறை டிக்கெட் புக் பண்ண சொல்ல முடியும். அப்போது நீங்கள் வந்து நார்மல் ரிசர்வேஷனாக இருந்தால் 1 2 3 4 5 6 நபருக்குன்னு சொல்லிட்டு 12 முறை ஒரு மாதத்திற்கு புக் பண்ணலாம். இப்போ வந்து நான் ஒரு நாள் வந்து நார்மல் டிக்கெட் போடுறேன். இப்போ ஒரு நாள் வந்து நார்மல் டிக்கெட் 6 நபருக்கு போடுறேன். ஓகே, ஒரு டைம் முடிஞ்சிட்டு புக்கிங். இன்னொரு நாள் வந்து தட்கால் டிக்கெட் போடுறேன். தட்கால் டிக்கெட் வந்து 4 நபருக்கு போடுறேன். 1 2 3 4 நபருக்கு போடுறேன். இன்னொரு நாள் வந்து நார்மல் டிக்கெட் போடுறேன். 1 2 3 4 5 6. அப்போது இப்படி நார்மல் டிக்கெட்டு தட்கால் டிக்கெட்டு இப்படி ஒரே ஐடியில் நான் வந்து மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் நான் எத்தனை டிக்கெட் வரைக்கும் புக் பண்ண முடியும்னா, எப்படி நீங்கள் போட்டாலும் 4 டிக்கெட் போட்டாலும் சரி, தட்கால் டிக்கெட் போட்டாலும் சரி, ரிசர்வேஷன் டிக்கெட் போட்டாலும் சரி, ஓகேவா, நார்மல் ரிசர்வேஷன் டிக்கெட் போட்டாலும் சரி, எப்படினாலும் நீங்கள் வந்து ஒரு டைம் புக் பண்ணுறீங்கன்னா அதோட முடிஞ்சு. அப்போது ஒரு டைம் வந்து கால்குலேட் ஆகிட்டுன்னு அர்த்தம். அதே மாதிரி 12 முறை 4 டிக்கெட் போட்டாலும் சரி, ஒரு டிக்கெட் போட்டாலும் சரி, எப்படி போட்டாலும் ஒரு மாதத்துக்கு 12 முறை தாங்க. 12 முறையை தாண்டி நீங்கள் வந்து புக் பண்ண முடியாது. உங்களுக்கு அதுக்கப்புறம் அலௌடு இல்லைன்னு வந்துடும். ஓகேவா? இப்போ வந்து புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு டிக்கெட் போட்டாலும் சரி, ஒரு நபருக்கு போட்டாலும் சரி, 4 நபருக்கு போட்டாலும் சரி, 6 நபருக்கு போட்டாலும் சரி, எப்படி போட்டாலும் ஒரு மாதத்துக்கு 12 முறை தான். ஓகேவா? இப்போ வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். Thank you.